ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி. அம்மாவும் அக்காவும் கோவிலுக்கு போயிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அக்காவுக்கு அடுத்த 2 மாதத்தில் கல்யாணம். அப்பாவும் காயத்ரியும் மட்டும் வீட்டில் இருந்தார்கள். அப்பா ஹாலில் பேப்பர் படித்தபடி ஈசி சேரில் அமர்ந்திருந்தார். வீடு அமைதியாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். காயத்ரி அப்பாவிடம் எப்படியும் சண்முக வடிவேலுடனான தன் காதலை பற்றி இன்று சொல்லிவிடுவது என்று முடிவு செய்து அவரிடம் சென்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா, உங்களிடம் நான் பேசணும் என்று சொன்னாள். அப்பா தலையை நிமிர்த்தி அவளை பார்த்தார். பேப்பரை நான்காக மடித்து ஸ்டூலின் மீது வைத்துவிட்டு, சொல்லு காயத்ரி என்றார். காயத்ரி அப்பாவுக்கு எதிரில் இருந்த ஒரு பழைய நாற்காலியில் கவனமாக உட்கார்ந்தார். அதன் பின்பக்கத்தில் ஒரு கால் ஆடும். அதை பற்றி தெரிந்தவர்கள்தான் அதில் வாகாக அமர முடியும். அப்பா, நீங்க ரொம்ப மாடர்ன், என்னை புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன். நான் என்னுடன் பேங்க்ல வேலை செய்கிற சண்முக வடிவேலை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர் இப்போ சீனியர் மேனேஜர், என்னை விட 3 வயது பெரியவர். நாங்கள் 2 வருஷமா லவ் பண்றோம். இதை சொல்லிவிட்டு காயத்ரி அப்பாவை கூர்ந்து பார்த்தார். அப்பா அமைதியாக இருந்தார். அவரின் முகபாவனையிலிருந்து அந்த நிமிட அவரின் மன இயல்பை அவளால் கணிக்க முடியவில்லை. அவன் என்ன ஜாதின்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அவசியமா சொல்லணுமா? அதை தெரிஞ்சுக்க வேண்டியது எனக்கு ரொம்ப அவசியம் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் இந்து, ஆனா நம்ம ஜாதி இல்லப்பா. அப்ப இதை பத்தி மேற்கொண்டு எதுவும் பேச வேண்டிய தேவையில்லை காயத்ரி என்று சொன்னார். அவர் வேற ஜாதிக்காரர் என்கிறது தான் காரணமாப்பா என்று கேட்டார். அது மட்டுமே காரணமல்ல, ஆனா அதுதான் முதல் காரணம். நாங்க ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவரை நான் ரொம்ப மதிக்கிறேன். அக்கா கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க தான்ப்பா எங்க 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் என்று சொன்னாள். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதை பிடிக்கல காயத்ரி, ப்ளீஸ் புரிஞ்சுக்க. நீ எனக்கு ஒரு நல்ல மகளா இருப்பேன்னு நான் நம்புகிறேன். அவர் நம்ம ஜாதி இல்லைங்கிறது மட்டும்தானப்பா உங்க பிரச்சனை என்று இவள் கேட்டாள். அதுவும் ஒரு பிரச்சனை தான். நீ என் மகள், நான் வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கிய பெண். உன்னோட வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் என் பங்கு இருக்கு. உன்னோட கிராஜுவேஷன், CA படிப்பு, பேங்க் வேலை எல்லாவற்றிலும் நான் உனக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கேன். உன்னோட கல்வியையும் இந்த வேலையையும் விட ரொம்ப பெரிய விஷயம் உன்னோட கல்யாணம். இதில் மட்டும் உனக்கே நீ வழிகாட்டியாக இருக்க நினைச்சா தாங்க முடியுமா என்னால்? உன்னோட கல்யாணமும் என் தீர்மானப்படி நடக்கிறது தான் நம்ம எல்லோருக்கும் சந்தோஷம் தரும் என்று அவர் சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும்.
நம்ம இந்து கலாச்சாரத்தில் ஒரு பெண் பிறந்த அன்னைக்கே அவளோட கல்யாணம் பற்றி பெற்றோர்கள் மனசில் திட்டமிடுதலும் எதிர்பார்ப்பும் ஆரம்பிக்குது காயத்ரி. மகளின் கல்யாணம் என்பது எல்லா பெற்றோர்களுக்கும் அவரவர் ஜாதி வழக்கப்படி அந்தஸ்து ஆசைக்கு தக்கபடி ஒவ்வொரு செங்கல்லா எடுத்து வைத்து ஒரு பெரிய மண்டபம் அவர்களின் மனசுக்குள் கட்டப்படுவது. அதை திடீர்னு நீ இப்போ வந்து இடிச்சு தள்ளுங்கன்னு என்னிடம் வந்து சொன்னா அது நம்மோட பூர்வீக வீட்டையே இடிக்க சொல்ற மாதிரி காயத்ரி. அப்பா, இதெல்லாம் விட எனக்கு ரொம்ப காதல் முக்கியம். நான் இதுக்கு ஒத்துக்கிட்டா என்ன பண்ணுவீங்க? ஒத்துக்காட்டா என்ன பண்ணுவீங்க? நான் என்ன பண்ண முடியும்? நானும் அம்மாவும் எங்கள் ஏமாற்றத்தையும் மனவேதனையையும் அனுபவிச்சு தான் தீரணும். தான் அன்பா வளர்த்த ஒரு மகளோட கணவனை ஒரு தகப்பன் தேர்ந்தெடுக்க முடியாமல் போவது என்பது எனக்கு மிகப்பெரிய அவமானம். தவிர என் குடும்பம், என் குழந்தைகள் என்று பாசத்துடன் நம்பிய என் ஈகோவுக்கு இது ஒரு பெரிய மரண அடி. கண்களில் நீர் மல்க அவர் குரல் உடைந்தது. காயத்ரி பதில் சொல்லாமல் அப்பாவையே பார்த்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லோரும் மௌனமாக சில நிமிஷங்கள் அவளையே பார்த்து கொண்டிருந்தார்கள். நம்ம குடும்ப நிம்மதியை இப்ப நீ கெடுத்துட்ட. இந்த வயசுல இப்படிப்பட்ட காதல் ஆர்வங்கள் வர்றது சகஜம்தான் காயத்ரி. ஆனாலும் நாங்கள் தேடி தேடி செலக்ட் பண்ற வரனுக்கு நீயே சம்மதம் சொல்லி வாழ்க்கை படுறது தான் உன்னோட தர்மம். அதுதான் எங்களையும் கௌரவப்படுத்த முடியும். தயவு செய்து அந்த சண்முக வடிவேலுவுக்கு ஒரு குட் பை சொல்லிடு. அவனை சுத்தமாக மறந்துடு காயத்ரி, ப்ளீஸ். அப்பா ப்ளீஸ், நான் ஒன்றும் இப்போவே அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஓடணும்னு துடிக்கலை. அக்கா கல்யாணம் முடிஞ்சதும் மறுபடியும் நாம் இதை பற்றி பேசலாம். எந்த ஒரு பெண்ணாலும் காதலிச்சவனை மறக்க முடியாதுப்பா. இப்போதைக்கு நாம் இந்த பேச்சை நிறுத்திக்கலாம். அம்மாவும் அக்காவும் திரும்பி வர்ற டைம் ஆச்சு. சரி காயத்ரி, ஆனால் ஒரு கண்டிஷன். அக்கா கல்யாணம் முடிகிற வரை இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம். நீ இந்த டாப்பிக்கை எவரிடமும் பேசக்கூடாது என்று சொன்னார். கண்டிப்பாக உங்கள் கண்டிஷனுக்கு ஒத்துக்கிறேன்ப்பா. அவருக்கு போன வருஷம் நவம்பரில் டெல்லிக்கு பக்கத்தில் பிரான்ச் மேனேஜராக ப்ரொமோஷன் கிடச்சி போயிருக்காருப்பா. இப்போ தனியாக தான் இருக்கார். எங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம்தான் வீடு பார்த்து குடித்தனம் வைக்கணும். நடுவில் என்னோட டிரான்ஸ்ஃபருக்கு வேற அப்ளை பண்ணணும் என்று சொன்னார். அப்பா காதில் போட்டுக்கொள்ளாத மாதிரி எழுந்து சென்றார் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்த 2 மாதங்களில் அக்காவின் கல்யாணம் மிக சிறப்பாக நடந்தது. புதிய உறவினர்களின் வருகையால் வீடு எப்போதும் சுறுசுறுப்பாக இருந்தது. ஆனால் காயத்ரி எதிலும் ஒட்டாது எதையோ இழந்துவிட்ட மாதிரி இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று அக்காவின் கணவர் லேப்டாப்பில் ஒரு புதிய தமிழ் படத்துக்கு அனைவருக்கும் புக் பண்ண போவதாக சொன்னார். அப்பா சினிமா பார்ப்பதில்லை, காயத்ரி வரவில்லை என்று சொல்லிவிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
காலை காட்சி சினிமாவுக்கு அவர்கள் சென்றார்கள். அப்பாவும் காயத்ரியும் மட்டும் வீட்டில் தனித்து விடப்பட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பாவின் அடுத்த கடமை காயத்ரியின் திருமணம்தான். ஆனால் அவள் அவரிடம் அது பற்றி எதுவும் பேசாமல் சமையல் செய்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். முருங்கைக்காய் சாம்பார் வாசனை வீட்டை தூக்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா மிகவும் யோசித்தார். வேறு வழியில்லை எனில் அவள் விருப்பப்படி அவனையே கல்யாணம் செய்து கொள்ளட்டும். அவள் போக்கிலேயே விட்டுவிடுவதுதான் பெருந்தன்மை. இதை பெரிதுபடுத்தி தன்னையே அசிங்கப்படுத்தி கொள்ள வேண்டாம் என்று முடிவு செய்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். எழுந்து சமையல் அறைக்கு சென்றார். நேராக விஷயத்துக்கு வந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். காயத்ரி, அடுத்தது உன் கல்யாணம்தான். நான் ஏற்கனவே என்னோட விருப்பத்தை உன்னிடம் சொல்லிவிட்டேமா. ஆனால் இப்போ நீ என்ன சொல்கிறையோ அது மாதிரி தான் நடத்தி வைக்கிறேன் என்று சொன்னார். எனக்கும் நல்ல ஜாதகம் பார்த்து நீங்களே கல்யாணம் பண்ணி வைங்கப்பா என்று அவள் சொன்னாள். அப்பா அதிர்ந்தார். என்னம்மா சொல்கிற, என்ன ஆச்சு உன் காதலுக்கு என்று கேட்டார். பிரதமர் மோடியோட அதிரடி பண மதிப்பு குறைப்பு திட்டத்தில் அவர் கல்கத்தாவின் லோதாவுக்கும் சென்னையின் சேகர் ரெட்டிக்கும் கோடிக்கணக்கான புதிய 2000 ரூபாய் நோட்டுகளை கட்டுக்கட்டா மாற்றி கொடுத்து போன டிசம்பர்லேயே அது ப்ரூஃப் ஆகி இப்போ டெல்லி ஜெயிலில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காருப்பா. லட்சக்கணக்கில் கமிஷன் வாங்கியிருக்காருன்னு பேங்க்கில் இருந்து அவரை இப்போ நீக்கிட்டாங்க. பேப்பர்லேயும் டிவிலையும் இவரால் எங்கள் பேங்க் சந்தி சிரித்து ரொம்ப கேவலமாயிருச்சுப்பா என்று தான் சொல்ல வேண்டும். காதல் என்பது ஒரு இன்பமான சிலிர்ப்பு. அந்த சிலிர்ப்பு கல்யாணத்தில் முடிந்தால்தான் அது இன்பத்தின் ஏகாந்தம். பொய்யர்களும் திருடர்களும் காதலிக்கவே கூடாதுப்பா. காதல் தோல்வியின் வேதனையும் வலியும் கொடுமையானதுப்பா. நல்ல வேலையாக திருமணத்திற்கு முன்பே அவரை பற்றி எனக்கு தெரிய வந்தது. நான் அவரிடமிருந்து மீண்டு விட்டேன். என்னை நன்றாக வளர்த்து கல்வி புகட்டிய நீங்களே எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுங்கப்பா என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். காயத்ரி அப்பாவின் மேல் சாய்ந்து கொண்டு குலுங்கி அழுதாள் என்றாள் என்றாள்.